மாசம் மாசம் பணம் கட்டுற மாதிரி தான் இருக்கும் வீட்டில். அந்த பணத்தை கட்டுறதுக்கு கடன்காரன் வந்து நிற்பான். வீட்டில் வந்து அவன் பணத்தை கேட்டுட்டு இருப்பான். கடனை வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை கட்ட முடியாது. இப்படிதாங்க அநேக இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. யாருமே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. குடியால எந்த லாபமும் கிடையாது, நஷ்டம்தான். ஏதாவது ஒரு லாபம் இருக்கா? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அந்த ஒரு 2 மணி நேரமோ 1 மணி நேரம் இன்பம், அவ்வளவுதான். வேற எந்த விதத்திலுமே லாபம் கிடையாது குடியினால. சந்தோஷம்ன்றது அதுதாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் சந்தோஷமா இருப்பார், அவ்வளவுதான். குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்க, மனைவி எல்லாரும் துக்கத்தோட தான் இருக்கணும். அவர் ஒருத்தரால உபத்திரவம், உபத்திரவம், அநேக உபத்திரவங்கள். இங்க நாங்க வந்திருக்கிறதே பாவத்தை பத்தி பேச நாங்க வந்திருக்கோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைங்க நாங்க. அவர் ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்துறாரு, நீங்க போய் பேசுங்கன்றாரு. அதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம். பாவங்களை குறித்து நாங்க பேச வந்திருக்கோம். அன்பான சகோதரி சகோதரிகளே, இது எங்களுக்காக இல்ல, உங்களுக்காக தான் நாங்க பேச வந்திருக்கோம். கொஞ்சம் கவனமா நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும். இந்த பாவத்திலிருந்து எப்படி விடுபடுறதுன்றதையும் நான் சொல்ல போறேன் இப்போ. அதே மாதிரி பாருங்க, அந்த குடின்ற ஒரு விஷயம் வீணா போயிடுறாங்க. கஞ்சான்றது இன்னும் கொடுமை. குடியாவது அந்த வாசனை வெளியே தெரியும், கஞ்சா சுத்தமா வெளியே தெரியாது. அவன் ஒரு ஓரத்துல போய் உட்காந்துருவான். சின்ன சின்ன பசங்க, 15 வயசு பையன், 20 வயசு பையன், பவுடரு, ஊசி, மாத்திரை, கஞ்சா அப்படின்னு அநேக விஷயங்கள் விட்டு சீரழிஞ்சு போயிடுறாங்க. தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு படிக்க வைக்குதுங்க அந்த பிள்ளைங்க. நண்பர்கள் கூட போய் சேர்ந்து தனிமையில போய் எங்கேயோ ஒரு இருட்டான ஒரு இடத்துல தனிமையில உட்காந்து அதை கத்துக்கின்னு வீட்டுல வந்தா கூட அவன் தனிமையில தான் இருப்பான். அவன் யார்கிட்டயுமே பேச மாட்டான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கஞ்சா அடிக்கிறவன் பிள்ளைங்க தாய் தகப்பன் கூட நல்லா ஒத்துமையா இருக்கிறான்னு பாருங்களேன், இருக்க மாட்டான். அவன் தனிமையிலேயே போயிட்டு இருப்பான். அவனுக்குன்னு ஒரு உலகம், அவனுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை, அப்படிதான் இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னங்க பிரயோஜனம் கடைசியில் இது வாழ்க்கையாங்க இது? ஏங்க, நம்ம ஒரு பெத்த தாய் தகப்பன் என்ன நம்ம சிந்திக்கிறாங்க பிள்ளைங்களை பத்தி? நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகி அவன் நல்லா நமக்கு சம்பாதிச்சு போடணும், நம்மளை நல்லா காப்பாற்றணும், வாழ்நாள் முழுக்க அவன் கௌரவமா வாழணும். 4 பேர் எதிரில் நான் தான் கஷ்டப்படுறேன்டா, வனடா, நீ நல்லா இருடா, இப்படிதான் எல்லா தாய் தகப்பன்னு சொல்லி வளர்க்குறாங்க. ஆனா இவனுங்க என்ன பண்றாங்க, வீணா போயிடுறாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயுங்க பாவம் தாங்க பெருகி போச்சு. பாவத்தினால குடும்பங்கள்ல நிம்மதி இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல பாவம் இல்லாத ஒரு குடும்பமா இருந்தா அந்த குடும்பம் நல்ல சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா இருக்குங்க. அந்த குடும்பத்துல பாவம் பெருக பெருக நிம்மதி போயிடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுல இருந்து எப்படி விடுபடுறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த குடிய விடுறதுக்கு யாராலுமே முடியாது. அநேக மையங்கள் இருக்கு, மாத்திரை மருந்து கிடையாதுங்க, முடியவே முடியாதுங்க. அது நான் சேலஞ்ச் பண்ணுவேன். எவ்வளவு பேர் அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க மையங்கள்ல போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டு. பெரிய காம்பவுண்ட் ஒன்று இருக்கும், எகிரி குச்சி வெளியே வர முடியாது. ஒரு 3 மாசம் 6 மாசம் உள்ள போட்டுருவாங்க. அவர் உள்ளுக்குள்ளே தான் சுத்தின்னு இருக்கணும். பணத்தை கட்டி உள்ள போட்டுருவாங்க அவரை. அவர் உள்ளே இருந்துட்டு அந்த குடியெல்லாம் விட்ட பிறகு வெளியே வரலான்னு.
அவங்க ஒவ்வொருத்தர் தப்பிச்சு எகிரி குச்சிலாம் வந்துடுறாங்க. ஆனாலும் 6 மாசம் கழிச்சு வந்தவங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்காரு. 6 மாசம் அவர் உள்ள வச்சிருந்தாங்க அப்படியே சேஃப்டியா பணத்தை கட்டி. கடைசியில வெளியே வந்து குடி அதிகமாகி போச்சு. இன்னைக்கு நிலைமை ரொம்ப மோசம். மனைவி அவர்கிட்ட வாழல. எந்த பொண்டாட்டி வாழ்வா? வாழல. யோ நீ ஆம்பளே இல்லையா, அவன் கூட நான் வாழ்றதுக்கு வழி தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ போயிட்டான். உள்ளே கொண்டு போயிட்டான். அவன் பொண்ணை வச்சு வந்துருக்கிறான். அம்மா அப்பா அவங்கள பாத்துக்கிறாங்க. நிலைமை இந்த மாதிரி இருக்குது. என்ன பிரயோஜனம்? நிம்மதியாங்க இது? தேவையாங்க இது? குடியை விட்டு ஒரு மனுஷன் குடி கஞ்சா அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் விட்டாங்கன்னா அவன் வாழ்க்கை நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. இதுதாங்க நம்மள ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நாட்டுல யாருக்குமே நிம்மதி இல்லை. இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, என்ன வழி? சரிங்க, டாக்டர் கிட்ட போனா அவர் மாத்திரை மருந்து கொடுத்தா சரியாகுமா? முடியாது. மையங்களால முடியாது. அப்ப எப்படிதான் நாட்டு மருந்து சாப்பிட்டா சரியாகுமா? முடியாது. சரி, மனைவி சொன்னா அவர் கேட்பாரா? முடியாது. தாய் தகப்பன் கிடையாது. பிள்ளைங்க சொன்னா கேட்பாரா? கிடையாது. இப்ப எப்படிதான் என்னதான் வழி இதுக்கு? வழியே இல்லையான்னு கேட்கலாம் நீங்க. வழியே இல்லையா? குடிய விட முடியாதா? கஞ்சா விட முடியாதா? என்னதான் பண்றது? ஒரே ஒரு வழி, குடிய விடுறதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. என் கூட இருக்க அநேக நண்பர்கள் நான் பார்த்துருக்காங்க. கண் எதிரில் பார்த்த விஷயத்த நாங்கள் பேசுறோம். நாங்கள் வந்து எங்கேயோ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல, என் கூட வந்திருக்கவங்க இங்கெல்லாம் எல்லாம் கண் எதிரில் வந்ததை நான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு வழி குடிய விடணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தா மட்டும்தான் முடியும். நீங்கெல்லாம் நினைப்பீங்க, இங்க இருக்கிற எல்லா அநேக சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். மதம் மாத்த வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு அரிசி கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, கிறிஸ்டின் ஆயிட்டா இவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வருது, இதெல்லாம் சொல்றாங்க. பொய், ஒரு விஷயம் கூட உண்மை கிடையாதுல, கிடையவே கிடையாதுங்க. ஆண்டவர்கிட்ட வந்தா வாழ்க்கை நல்லாயிடும், இதுதான் உண்மை. ஏசப்பா கிட்ட நீங்க வந்து பாருங்க, உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லையா இன்னைக்கு? தயவு செய்து சொல்றேன் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் இந்த வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்காது. நான் பேசிட்டு இருக்கிறத கேளுங்க தயவு செய்து. உங்களுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு வார்த்தை, உங்க குடும்பத்துக்கு விளக்கேற்றக்கூடிய ஒரு வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்குள்ள வந்து பேசுறாரு. இந்த வார்த்தையை நீங்க கேட்டு பாருங்க, உபயோகமா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையோட தரமே மாறும். உங்க வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வரும். குடிய விடலாங்க, தாராளமா விடலாங்க. ஆண்டவர் தொட்டார்னா எல்லாம் முடியுங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஒண்ணுமே இல்லைங்க. இருக்கிற இடத்துலயே யாருக்கும் எங்கேயும் போகாதீங்க. நீங்க இருக்கிற இடத்துல வீட்லயே அமைதியா கதவை தாப்பால் போட்டு உள்ளுக்குள்ள ரூம்ல உட்காந்து அழுவுங்க. தனிமையில அழுது, ஆண்டவரே நான் இந்த தெரியாதனமா இந்த குடியில இறங்கிட்டேன், என்னால விட முடியல. நான் கஞ்சாவில இறங்கிட்டேன், விபச்சாரத்துல இறங்கிட்டேன், என்னால விட முடியல. கத்துங்க, கதறுங்க, உள்ளுக்குள்ள வேதனையோட. அடுத்தவங்களுக்கு சொல்ல வேணாம், தெரிய வேணாம். நீங்க ஆண்டவர்கிட்ட ஜபத்துல கேட்டு பாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஆண்டவரால் எல்லாம் முடியும். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் வசனங்கள் இருக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவம் கொடூரமானது, குடும்பத்தையே அழிச்சிடும். நேற்று நடந்த ஒரு சம்பவத்தையும் சொல்றேன் பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நேற்று நடந்த சம்பவம், எங்க சந்தில, அதே எங்க சந்தில இருக்கிற என்னுடைய சொந்தக்கார பொண்ணு படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல்லயே படிக்கிற ஒரு பொண்ணு, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 15 வயசு பொண்ணு நம்பி வண்டியை கொடுத்து சிலிண்டரை முன்னாடி வச்சு ஓட்டிட்டு போறாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன வண்டி ஓட்ட தெரியும்? தண்ணி லாரி, டேங்கர் லாரி போயிருக்குது. இந்த குழந்தை பின்னாடி உட்காந்துருக்குது, முன்னாடி உட்காந்து நின்றுக்குது, சிலிண்டர் இருந்துக்குது. ஓட்டும் போது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, பயந்து ஷேக் பண்ணிருக்குது. தண்ணி லாரியை பார்த்த உடனே சிலிண்டர் கீழே விழுந்துக்குது. பொண்ணு போய் கீழே விழுந்தது, அந்த குழந்தை விழுந்தது, மூணு கீழே விழுந்து தலையில ஏற்றி இறக்கிட்டான். இன்னும் பாடி எடுக்கல, பாடி இருக்குது. கொடுமை யோசிச்சு பாருங்க நிலைமை. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் பாவம்ன்றது ஒரு அசுத்தமான ஆவி. அந்த ஆவி உடல்ல வந்துருச்சுன்னா நம்மளை தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருக்கும். ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசுவால மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால முடிய கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனிதனாலே கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். அன்பான சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நாள், உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாள். இதை கேட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையை மாறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க மன்றாடுங்க. உங்க குடும்பத்தை குறித்து தனிமையில உட்காருங்க. ஆண்டவரே காப்பாத்துங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு கேட்டு பாருங்க. ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. கர்த்தராலே எல்லாம் கூடுங்க. இன்றைக்கு பாவத்தினாலதான் எல்லா குடும்பமும் அவஸ்தைப்பட்டு நிம்மதி இல்லாம இருந்திருக்கு. அந்த பாவத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லா விஷயமும் நன்மைகள் நடக்கும். பாவத்தை விட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வருங்க. நாங்கெல்லாம் வந்து எங்க கூட வந்திருக்கவங்கெல்லாம் அநேக பாவங்கள்ல இருந்தாங்க ஒரு நேரத்துல. இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு சமாதானம் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.